Vijay and Congress கூட்டணி அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு பேசுபொருளாகவே இருந்துச்சு. இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்து அதை நேரடியாக மறுக்கிற மாதிரியும் பேச்சுக்கள் வருது. திமுக தரப்புல இருந்து எதுவும் ப்ரெஷர் கொடுத்தாங்களா?
இல்லை, திமுக தரப்பு விரும்புகிறாங்க.
ஓகே.
விஜய் வந்து அன்டெஸ்டட் not proved. இப்போ அவங்க ஒரு ஏசி சண்முகம், கண்ணப்பன் இவங்களுக்கெல்லாம் 6 சீட்டு 7 சீட்டெல்லாம் கூட்டத்தை காட்டினதுக்கே கொடுத்தாங்க. அன்னைக்கு கூட்டணிக்கு வேற ஆள் கிடையாது, பாஜக வேற இருந்து வேற ஆளே கிடையாதுங்கும் போது அதை செய்தாங்க. இப்போ அவங்களுக்கு கூட்டணிக்கு ஆள் இருந்தாலும் ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்குது. ஒரு வேளையில பாஜகவுக்கு கீழே போய் அன்டெஸ்டட் not proved கையில என்ன ஓட்டுன்னு வராத விஜய் ஒரு லெவல்ல அதிமுக பாஜக அணிக்கு போனாலும் போயிடுவாரோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்து தெளிவாக மு க ஸ்டாலின்ட்ட இருக்குது. அதனால தான் சீமான் போன்றவங்க நீங்கள் ஏன் அக்யூஸ்டாக போடலை? ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா டிரைவரை தானே அக்யூஸ் போடணும், விஜய் தானே குற்றவாளி. 7 நாளைக்கு ஒருக்கா வந்தது, 10 பாயிண்டில் பேசாமல் 1 பாயிண்டில் பேசுனது, லேட்டாக வந்தது, வெளியூர்லேருந்து கூட்டத்தை கொண்டு வந்தது, எல்லாமே விஜய்க்கு மிஸ்டேக் தானே இது ஆச்சு, அவரை ஏன் அக்யூஸ்டாக போடலைங்கிற கேள்வியே சீமான் தெளிவாக கேட்குறாரு. ஸ்டாலின் ஏன் அக்யூஸ்டாக போடலைன்னு சொன்னால் அவரை காங்கிரஸ் ரூட்டுக்குள்ள ஒரு 5-6 சீட்டு கை சின்னத்தில் கொடுத்து உள்ளே வந்தால் ஒரு எதிரியை கைக்குள்ளே வச்சு காலி பண்ண மாதிரி இருக்கும்னு ஸ்டாலின் நினைக்கிறார்.